சீனாவை பின்னுக்கு தள்ளி கெத்து காட்டிய இந்தியா! உலகின் மூன்றாவது பெரிய விமானப்படையாக மாறிய இந்தியா! உலகின் மிக சக்தி வாய்ந்த விமானப்படைகளின் தரவரிசையில் இந்தியா சீனாவை முந்திக் கொண்டு மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. டபிள்யூ டி எம் எம் ஏ உலகளாவிய விமான சக்தி தரவரிசையில் இந்திய விமானப்படை மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் மட்டுமே இந்தியாவை விட மேலே உள்ளன. விமான சக்தியில் சீனா நான்காவது இடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் முதல் பத்து இடங்களுக்கு வெளியே உள்ளது. உலகின் மூன்றாவது சக்தி வாய்ந்த விமானப்படையாக இந்தியா சீனாவை முந்தி முன்னேறியுள்ளது. நவீன இராணுவ விமானங்களின் உலக டைரக்டரி உலகின் மூன்றாவது சக்தி வாய்ந்த விமானப்படையாக தரவரிசைப்படுத்தியுள்ளது. அமெரிக்கா தொடர்ந்து முதலிடத்தை பிடித்துள்ளது. ரஷ்யா அடுத்த இடத்தில் உள்ளது. சீனா இப்போது நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. முன்னதாக சீனா மூன்றாவது இடத்தையும் இந்தியா நான்காவது இடத்தையும் பிடித்தது. இருப்பினும் ஒரு பெரிய தோல்வியில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது. இந்தியாவின் எழுச்சி ஆசியாவின் மூலோபாய சமநிலை ஒரு வியத்தகு மாற்றத்தை குறிப்பதாக காட்டு கருதப்படுகிறது. டபிள்யூ டி எம் எம் ஏ தரவரிசை நூற்றி மூன்று நாடுகளையும் இராணுவங்கள், கடற்படைகள் மற்றும் கடற்படை விமான பிரிவுகள் உட்பட நூற்றி இருபத்தி ஒன்பது விமானப்படைகளையும் உள்ளடக்கியது. உலக அளவில் மொத்தம் நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி இரண்டு விமானங்களை இந்த தரவரிசை கண்காணிக்கிறது. ஆபரேஷன் சிந்தூரில் ஐஏஎஃப்பின் செயல்பாட்டு திறன் குறிப்பாக வெளிப்படுத்தப்பட்டது. இந்த காலகட்டத்தில் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் உள்கட்டமைப்பு மீது இந்தியா டஜன் கணக்கான துல்லியமான தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதல்கள் பாகிஸ்தானுக்கு ஐஏஎஃப் ஏற்படுத்திய சேதத்தின் அளவை காட்டின. பதிலடி கொடுக்கும் வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு மறுக்கப்பட்டது. மேலும் குறைந்தது பனிரெண்டு விமான தளங்கள் மற்றும் ரேடார் நிலையங்கள் அழிக்கப்பட்டன.